பாருங்கள், இந்த மாதிரி பிசுறு இல்லாமல் நம்ம பட்டி எப்படி தைக்கலான்றதை பாருங்கள். நான் பட்டியை வந்து கரெக்டான அளவு நம்ம ஹைட்டு சைஸ் எல்லாம் பார்த்து வெட்டி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு 2 பார்ட் அகலம் மட்டும்தான் கரெக்டாக எடுத்துப்பேன். நீங்கள் பட்டியை வந்து கரெக்டாக வெட்டி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், அகலத்தை மட்டும்தான் நான் அளவு எடுத்துப்பேன், ஹைட்டெல்லாம் நான் அளவெடுக்க மாட்டேன். பாருங்கள், ஜாயின் பண்ணும்போது அந்த எதிர்பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு பாருங்கள், அரை இன்ச்சு துணியை அந்த ஷேப் கூராக இருக்குது பாருங்கள், அந்த ஷேப்பை ஒரு அரை இன்ச்சு வெளியில் நீங்கள் விட்டுட்டு தைங்க. அதே மாதிரி கீழ்ப்பார்ட்டியும் அதே மாதிரி வச்சு தைங்க. ஏன் அப்படின்னீங்கன்னா நம்ம தச்சு இப்படி திருப்பும்போது ஏற்ற இறக்கம் வரும் சேமாக வச்சா. இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா நம்ம திருப்பும்போது நேராக வரும். நம்ம பிசுறு இருந்தாலும் வெட்டிக்கலாம். நீங்கள் சேமாக வச்சிங்கன்னா உள்ளே தள்ளி வரும் உங்களுக்கு பட்டி. பாருங்கள், பிசுறு மூடி அடிச்சிட்டேன். இந்த வளைவில் சின்ன சின்ன கட் பண்ணி கொடுத்துக்கோங்க, கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஒரு படிமான தையலை போட்டுருங்க. இந்த பட்டி இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் சைட் ஜாயின் பண்ணும்போது நிறைய பேருக்கு இந்த ஏற்ற இறக்குன்ற பிரச்சனை நிறையவே வரும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பட்டி தைக்கும்போது ஏற்ற இறக்குன்ற பிரச்சனையே வராது. பாருங்கள், பிசுறெல்லாம் ஒன்றுக்கு ஒன்றே நீங்கள் வெட்டி எடுத்துருங்க. அப்போ தான் அடுத்த ஸ்டெப் நம்ம தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், அந்த டாட் பாருங்கள், சென்டர் டாட் இருக்குங்களா, அது உங்களை பார்த்த மாதிரி வச்சு நீங்கள் பட்டி அடிக்கும்போது அதை உங்களை பார்த்த மாதிரி வச்சு மடக்கி வச்சு நீங்கள் தைங்க. அப்போ தான் கப் ஷேப் வந்து ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் பட்டி வந்து உயரம் பத்தலை, அதுவும் சின்னதாக இருக்குன்னா நீங்கள் சின்னதாக இருக்கும்போது ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் சைட் பக்கம் வந்து அதாவது பேக் சைடோட ஹைட்டை வந்து நம்ம அளந்து பார்த்து கூட நம்ம அதுக்கேற்ற மாதிரி துணியை ஜாயின் பண்ணிக்கலாம் பட்டியில். நீங்கள் இந்த மாதிரி பட்டி ஜாயின் பண்ணும்போது எப்படி வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் எப்படி நான் பட்டியை அளவாக மடித்து தைக்கிறேன்னு பாருங்கள். இந்த பேக் சைடு நம்ம வந்து கரெக்டான அளவில் மடித்து தைச்சி வச்சுருக்கோம் உயரத்தை. அந்த உயரத்தை வச்சு தான் நம்ம பட்டி ஜாயின் பண்ண பாருங்கள். பட்டியை கரெக்டான உயரத்துக்கு நம்ம அதை வச்சு அடையாளப்படுத்திட்டு தான் மடித்து தைக்க போகிறோம். இப்படி நீங்கள் வந்து அளவெடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சைட் ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கமே வராது. பாருங்கள், சைடில் கரெக்டான அளவு நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஐப்பட்டி பக்கம் பாருங்கள், அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கொக்கி பட்டியாக இருந்தாலும் ஐப்பட்டியாக இருந்தாலும் இந்த ஹைட்டுக்கு நம்ம அதை எடுத்துக்கலாம். கழுத்துக்கு பீஸ் கொடுக்குற இடத்த மட்டும் நம்ம ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பட்டியோட ஃப்ரண்ட் பட்டோட முழு உயரமே நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த அளவு தாங்க நம்மளுக்கு கரெக்டான பட்டியோட உயரம். அதுக்கப்புறம் இருக்கிற துணி அதிகமாக இருந்தால் நம்ம அப்படியே மடித்து தைச்சிக்கலாம், நம்மளுக்கு ஸ்டிப்பாக இருக்கும். ரொம்ப அதிகமாக இருந்தால் ஒரு 2 இன்ச் அளவுக்கு நம்ம விட்டுட்டு மீதி துணியை கட் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த அர்க்காட் போட்ட இடத்துல இருந்து மடித்து நம்ம கரெக்டாக அடிச்சுக்கலாம். நீங்கள் 1 இன்ச்சுக்கு மேலே கூட மடித்து தைச்சிக்கலாம், உங்களுக்கு ஸ்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி மடித்து தைச்சிட்டு அந்த பட்டியோட ஓரத்தில் எட்ஜில் பாருங்கள் ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. துணி நம்ம துவைச்சா கூட சுருண்டு வராது, இந்த மாதிரி ஸ்டிப்பாகவே இருக்கும். நம்ம தைச்ச இந்த பகுதியை நம்ம இங்கே பாருங்கள் அளவு ப்ளவுஸ் இல்லாமல் இதையே எடுத்து வச்சு சமமாக ஐப்பட்டியை நம்ம அளந்துக்கலாம். அந்த பட்டி எப்படி மடித்து தைச்சோமோ அதே மாதிரி அளவு வச்சு நம்ம மடித்து தைச்சிக்கலாம். நம்மளுக்கு ஈஸியாக முடிஞ்சிருங்க. நிறைய அளவு எடுக்கணும்னு அவசியமே இருக்காது. நீங்கள் இந்த மெத்தடில் தைச்சி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பட்டி வந்திருக்கு பாருங்கள்.